ஆண்டவரும் லட்சகருமாயிருக்கிறேன் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம் தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் சுபிக்கலாம் எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறோம் அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பேரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை என்று இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற உனக்கு ஆரோக்கியங்களை வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை உங்கள் காயங்களை நான் ஆற்றுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறா எத்தனை வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க உன்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் சொத்துரும் நீ திக்கற்றவன் என்று நீ தள்ளப்பட்டவன் என்று எல்லாரும் சொல்லுவார்கள் உன்னால ஒன்று செய்ய இயலாது உன்னால ஒன்று சாதிக்க முடியாது உன்னை ஏளனம் பண்ணுவார்கள் உன்னை தள்ளுண்டவர்கள் என்று புறக்கணிப்பார்கள் அப்படிப்பட்ட ஜனத்திற்கு முன்னே நான் உனக்கு ஆரோக்கியத்தை பண்ண போகிறேன் ரெண்டு காரியத்தை செய்ய ஒன்று நான் ஆரோக்கியத்தை போகிறேன் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கத்தர் பண்ணுகிறார் இன்றைக்கும் அநேக மனுஷிக மனிதர்களால அவர்கள் நாவின் மூலமாய் வருகிற வார்த்தைகள் பல்வேறு சமயங்களில் என் இருதயத்தை காயப்படுத்தி விடுகிறது தேச்சுவார் இல்லாமல் ஆற்றுவார் இல்லாமல் தள்ளப்பட்ட சியோனை போல் அநேக ஜனங்களால் பார்ப்பதுண்டு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் எந்த ஜனம் உன்னை தள்ளப்பட்டவன் என்று பார்த்ததோ எந்த ஜனம் இவனை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை என்று பார்த்தார்களோ அந்த ஜன கூட்டத்திற்கு முன்னே நான் ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் நான் உன் காயங்களை கட்டுவேன் குணமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணுகிறார் எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமை சொல்றீங்க அநேக சாபத்தினால் அநேக பாவத்தினால் அநேக பழிச்சொல்லினால் அநேக குற்றச்சாட்டுகளினால் அநேக தோல்வியினால் நஷ்டத்தினால் ஏமாற்றத்தினால் இன்றைக்கும் உங்கள் இருதயம் காயப்பட்ட நிலைமை இந்த சத்தத்தை கேட்கிறீர்களா சபையே உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்க தர்சனம் சொல்லுகிறா எந்த மனுஷன் காயப்படுத்தினானோ எந்த மனுஷன் விசாரிப்பதற்கு இல்லை தள்ளுண்டவன் என்று சொன்னாளோ அந்த ஜனத்திற்கு முன்னே காயம் கட்டி உனக்கு தேவையான ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் லூயா ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க அவரால் உண்டாகிற ஆரோக்கியம் ரொம்ப பெஸ்ட்டுங்க ஃப்ரைஸ்கா நூற்றி இருபது ம நூற்றி இருபது வயது மோசைக்கு கண் பார்வை குறைஞ்சி போகலை கால் வீங்கலை அது கத்தர் கொடுக்குற ஆரோக்கியம் இது தேவனால் உண்டாகிற ஆரோக்கியம் அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை கத்தர் உங்களுக்கு தரப்போகிறார் வியாதி இல்லாத வறுமை இல்லாது போராட்டம் இல்லாது ஒரு ஆரோக்கியத்தை கத்தர் வர பண்ண போகிறார் எந்த மனுஷன் மூலமாய் நீங்கள் காயப்பட்டீர்களோ எந்த நஷ்டத்தின் மூலமாய் எந்த தோல்வியின் மூலமாய் நீங்கள் காயப்பட்டீர்களோ அந்த காயத்தை நான் ஆற்றுவேன் அநேகர் சொல்லுகிற வார்த்தை இந்த காயம் ஆறாது இது ஆழமாய் ஒரு வடு போல இருக்குது இது என்னால் மறக்க முடியாது இதுல இருந்து என்னால் வெளியில வர முடியாது சபையை ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உன் காயத்தை ஆற்றுவேன் இந்த சத்தத்தை ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் என்னுடைய ரத்தத்தினால் ஆறாத காயம் ஒன்றுமே இல்லை அது மந்திரவாதத்தின் மூலமாய் வந்தாலும் சத்துருக்களின் மூலமாய் வந்தாலும் மனுஷீக வல்லமைகளின் மூலமாய் எத்தனை காயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் உங்கள் சரீரத்தில் உங்கள் இருதயத்தை நீங்கள் அனுபவித்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார் என் ரத்தத்தினால் உன் காயங்களை ஆற்றுவேன் உனக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவேன் என்று கத்த சொல்லுகிறார் உங்கள் சரீரத்துக்கு தேவையான ஒரு ஆரோக்கியம் இறங்கி வரப்போகிறது உங்கள் குடும்பத்திற்கு உங்கள் எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு ஆரோக்கியத்தை கத்தர் வரப்போகிறார் கடந்த நாட்களில் கடந்த வருடங்களில் கடந்த மாதங்களில் நீங்கள் காயப்பட்ட எல்லா அனுபவத்திலிருந்து கத்தர் ஒரு விடுதலையை தரப்போகிறார் காயம் கட்டுகிற இயேசு வந்திருக்கிறார் காயத்திலிருந்து விடுதலை தருகிற கத்தர் வந்திருக்கிறார் கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம் நே என் ஜனங்களுடைய காயம் கட்டப்படுவதாக கண்டவரே என் ஜனத்தினுடைய காயங்களை கத்தர் ஆற்றுவீராக அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியம் கடந்து வருவதாக ஜனத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தின் நன்மை இயேசுவின் இறங்கி வருவதாக என்று நான் இருதயத்தின் காயங்கள் குடும்பத்தின் காயங்கள் கணவன் மனைவியினுடைய காயங்கள் இயேசுவின் ரத்தத்தினால் இப்பொழுது சுமமாக ஜனங்களை கத்தல் பெரிய மாற்றங்களுக்கு நேரம் நடத்தும் ஏசுக்குறோம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் நம்பிக்கையோடு இந்த நாளை தோங்குங்கள் உங்கள் காயங்கள் அவரால் ஆற்றப்பட போகிறது ஆரோக்கியம் வரப்போகிறது செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு இந்த வார்த்தையை ஷேர் பண்ணுங்கள் கத்திரவங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன் பொய் சொல்லவா கேட் பஸ் யூ